ஹாய், நான் உங்கள் ஆரா அக்கு ஹீலர் அபூபக்கர். வெயில் காலம் வந்துவிட்டாலே பலருக்கும் சிறுநீரக தொந்தரவுகள் வருவது வாடிக்கையாகிவிட்டது. சிறுநீர் சரியாக பிரியாமல் யூரின் விட்டு விட்டு போகிறது, அல்லது நீர்க்கடுப்பு ஏற்பட்டு சிறுநீர் போகும்போது எரிச்சல் ஏற்படுவது, அது இல்லாமல் கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகி அடி வயிற்றுல வலி, பக்கவாட்டில் வலி, இது மாதிரி சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அனைத்திற்கும் நாம் சில அக்குபஞ்சர் புள்ளிகள் இப்போ பார்க்கலாம். அதில் முதல் புள்ளி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரல் இடதுகை ஆள்காட்டி விரலில் இந்த இரண்டாவது ரேகை மடக்குனீங்கன்னா ரேகை முடிகிற இடத்துல ரேகை முடிகிற இடத்துல ஒரு புள்ளி. அடுத்து உங்களுடைய நடுவிரல், இந்த நடுவிரலில் மோதிர விரல் பக்கமுள்ள இந்த இரண்டு ரேகையும் முடியக்கூடிய இடத்துல, இரண்டு ரேகையும் முடியக்கூடிய இடத்துல முதல் ரேகையில் ஒன்று, இரண்டாவது ரேகையில் ஒன்று, இந்த மூன்று புள்ளிகளையும் நீங்கள் அழுத்தம் கொடுத்துட்டு வரணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதை எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பேனா எடுத்துட்டு நீங்கள் இந்த விரலில் அந்த குறிப்பிட்ட இடத்துல வச்சு அதை ஒரு சில மிதமான ப்ரெஷர் கொடுக்கணும். அதே போல் இந்த விரலிலும் எந்தெந்த இடத்துல பாயிண்ட் இருக்கோ அந்தந்த இடத்துல எல்லாம் நீங்கள் ஒரு மிதமான அழுத்தம் கொடுக்கணும். இப்படி கொடுத்துட்டு வாங்க. சிலருக்கு வலி இருக்கும், அந்த இடத்துல வலி இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் அல்லது இரண்டு நிமிஷம் கூட நீங்கள் பண்ணலாம் மொத்தமாக. இப்படி பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு அந்த சிறுநீரக தொந்தரவுகள் குறையும். இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை நாம் சரி செய்து வந்தால் நாளைக்கு சிறுநீரகத்தின் மிகப்பெரிய தொந்தரவாக மாறக்கூடிய சிறுநீரக செயலிழப்பு வரை, உதாரணமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டயாலிஸ் முதல் கொண்டு செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சிறுநீரகத்தினுடைய பாதிப்பு அதிகமாகும் பொழுது அவர்களுக்கு செயற்கையாக டயாலிஸ் பண்ணக்கூடிய ஒரு முறை இப்பொழுது பரவலாக இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை முறை மாற்றம். தண்ணி தேவைப்படும் போது குடிக்காமல் விடுறது. தேவைப்படும் போது நீங்கள் தண்ணி குடிங்க கண்டிப்பாக. உதடு வறண்டு போகக்கூடாது. நீங்கள் தண்ணி குடிக்கும்போது உதடு நினையிற மாதிரி குடிங்க, கப்பி குடிங்க, அல்லது தண்ணியை குடிச்சிட்டு உதட்டில் சற்று ஈரத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவது தடுக்கப்படும். தேவைக்கு தண்ணியை குடிங்க. இன்னொன்று, கிட்னி ஸ்டோன் ஏற்படுறவங்க அடிக்கடி இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. கிட்னி ஸ்டோன் ஏற்படுறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, தூங்குவதற்கு முன் இந்த புள்ளியை குறைந்தது ஒவ்வொரு புள்ளிக்கும் நீங்கள் ஒரு முப்பது செகண்ட் எடுத்தீங்கன்னா கூட ஒன்றரை நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் இதை பண்ணுங்கள், ப்ரெஷர் கொடுங்க. அது இல்லாமல் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களால் எவ்வளவு நீர் பருக முடியுமோ அவ்வளவு நீரை பருகி கொள்ளுங்கள். தண்ணியை ஃபுல்லாக குடிச்சுக்குங்க, வயிறு முற்று அளவுக்கு குடிச்சுக்குங்க.
இடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தூக்கத்தில் யூரின் போகணுங்கிற எண்ணம் வந்து எந்திரிச்சு போவீங்க. உங்களுக்கு சிறு சிறு கற்களாக உள்ள ஸ்டோன் ஃபார்மாக இருந்தது அப்படின்னா இந்த முறையை நீங்கள் ஒரு மூணு நாளைக்கு பயன்படுத்துனீங்கன்னா அது அப்போவே வந்து கரைஞ்சி அடிச்சுட்டு வெளியே போயிடும். இந்த பாயிண்ட்டையும் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி தூங்குவதற்கு முன் உங்களால் எவ்வளவு முடியுமோ, அரை லிட்டரா ஒரு லிட்டரா ரெண்டு லிட்டரான்னு கணக்கெல்லாம் பார்க்காதீங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வயிறு முட்டை தண்ணி குடிச்சிட்டு படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தொந்தரவுகள் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு உடனே சரியாகும். அந்த பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்ச்சியாக இதை பண்ணிட்டு வாங்க. சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரி, இந்த நான் சொன்ன புள்ளிகளை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சரியாகும். பயன்படுத்தி பாருங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.